ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் மீதமான சாதம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ராகி களியோட மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு இது மூணும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம எந்த கப்பில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். அதை வந்து கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். களி வந்து பொதுவாக பச்சரிசி அப்படி இல்லைன்னா நொய் அரிசியில் செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மீதமான சாதத்தில் நம்ம அப்படியே போட்டுட்டு இதில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சாதம் வந்து வேக வைக்க ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கணுன்றதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன். நீங்கள் கொதித்த உடனே மாவு போட்டு கலர்ற மாதிரி இருந்ததுன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுறீங்கன்னா ஒரு 1/4 கப் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. 1/4 கப்லேருந்து அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டிங்கன்னா சாதம் வந்து நல்லா கொதித்து வெந்து வர வரைக்கும் அந்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாதம் வந்து இப்போ நல்லா கொதிக்கணும். கொதித்து இந்த தண்ணியோட கலர் வந்து மாறணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கிறேன். இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருந்தாவே போதும். அப்படி உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக வேக வேண்டாம், இதுவே போதும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து மாவு கொட்டி கலர ஆரம்பிச்சிடலாம். இப்போ கையில் எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் போது களி சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நான் சாப்பாடு அளந்தேன் இல்லையா, ஒரு கப், அதுலேயே வந்து நான் கரெக்டாக அதே அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சாதத்தோட அளவு அதிகமாக வேண்டான்னா நீங்கள் அரை கப் அளவு கூட சாதம் சேர்த்துக்கலாம். மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சாதமும் மாவும் ஒரே அளவில் சேர்த்துருக்கேன். அப்போ வந்து சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். இப்போ அந்த கரண்டியை வந்து நடுவில் வச்சுட்டு சுற்றி மாவை கொட்டிட்டு நடுவில் கரண்டியை வச்சுட்டோம்னா மாவு வந்து நல்லா வெந்து வரும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு விடும் போது மாவு நல்லா வெந்து வரும், கட்டி பிடிக்காது. திரும்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு கரண்டியை வந்து நடுவில் எடுத்து விட்டுட்டிங்கன்னா நடுவில் வந்து சுற்றி தண்ணி நடுவில் தண்ணி வந்து சுற்றி மாவு வேகத்துக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கட்டிகள் எதுவுமே பிடிக்காது. இப்போது நல்லா தண்ணி கொதித்து கொதித்து அந்த மாவு வந்து அப்படியே வந்து மூடி போட்டுட்டோம்னா வெந்து வந்துடும். இப்போ நம்ம மூடி எடுத்துட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி கரண்டி, அந்த மரக்கரண்டி, அப்படி இல்லைன்னா இதுக்கு கலரத்துக்குனே ஒரு துடுப்பு மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் தான் வந்து கலரும் போது கட்டி பிடிக்காது. இப்போ சிம்மில் வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா கலரி விட்டிங்கன்னா அந்த வெந்திருக்க மாவு வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். நீங்கள் கரண்டியில் ஒட்டியிருக்க அந்த கொஞ்சமான மாவு மட்டும்தான் வேகாமல் இருக்கும். அதை நல்லா வந்து கலரி விட்டோம்னா நல்லா சுற்றி சுற்றி கலரி மசிச்சு விடும் போது சூப்பராக வெந்து வந்துடும். இதை பார்த்தீங்கன்னா கலர கலர இந்த மாதிரி திக்காக ஆரம்பிச்சிடும்.
ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து நல்லா உருண்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கட்டிகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விடும் போது நல்லா கரைஞ்சி வந்துடும். பயப்படாமல் செய்யலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய பயமாக இருக்குது, கட்டிகள் அதிகமாக விழும்னு நினச்சிங்கன்னா அந்த 2 கப் மாவில், அதாவது 2 கப்பு தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து மாவை நல்லா கொட்டிட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்சுருக்க அரிசி சாதத்தில் வந்து கொட்டி கலரிடலாம். அதை விட இது வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கலர கலர இந்த மாதிரி உருண்டு வந்துடும். இப்போ வந்து நல்லா கலரி விட்டுட்டு கட்டிகள் இல்லாமல் நம்ம கலரி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த கலர் வந்து நல்லா டார்க்காக வரணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நம்ம களியோட கலர் மாறாமல் வெள்ளையாக இருந்ததுன்னா மாவு வந்து வெந்திருக்காது. வேகாத மாவை சாப்பிடும் போது வயிறு பிரச்சனை நிறைய வரும். அதனால் நீங்கள் வந்து மாவு வந்து நல்லா வேக வச்சு இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில், நல்லா சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி வெந்து வரும். நல்லா திக்காக இருக்கும். கலர் பாருங்கள், நல்லா டார்க்காக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கைகளை வந்து தண்ணி பக்கத்துலேயே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி தொட்டு தொட்டு மாவை வந்து நல்லா வழித்து விட்டுடலாம். பக்கத்துலேயே வந்து நம்ம களி கலரும் போது தண்ணி பக்கத்துலேயே வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சுற்றி மாவெல்லாம் எடுத்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே வச்சோம்னா கை சுடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அப்படி உடனே சாப்பிடாம மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சப்போஸ் மாவு உள்ளே எதுவும் வேகாமல் இருந்ததுன்னா அந்த 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அப்போ வந்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆறியெல்லாம் போகாது. இப்போ நான் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது, சூடாக தான் இருக்குது. இப்போது நம்ம இது எந்த அளவுக்கு உருண்டைகள் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். நம்ம கரண்டியில், அதை குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, அதில் எடுத்தோம்னா அது நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்திங்கன்னா கரண்டியில் ஒட்டாமல் வரும். அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்லாம். சப்போஸ் நீங்கள் உருண்டை பிடிச்சி வைக்கிறீங்கன்னா ஒரு அகலமாக இருக்கிற கிண்ணத்தில் நல்லா தண்ணி வந்து நனைச்சிட்டு மாவை வந்து அது உள்ளே போட்டு அப்படியே சுற்றி எடுத்திங்கன்னா ரவுண்டாக இந்த மாதிரி வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இதை உருண்டை பிடிச்சி சாப்பிடணும், அப்படியே கூட எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இதை மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, கார குழம்போட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சாதம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டைம் அதிகமாக எடுக்காது. ஒரு 10 நிமிஷத்தில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து காலையில் டைம் சாப்பிடும் போது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாக உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் களியோட மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.